எமது பேரன்புக்கும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பார்ந்த உழைக்கும் மக்கள் அனைவருக்கும் எமது செம்மார்ந்த புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, நாளை மறுதினம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவிருக்கின்ற மயிலாடுதுறை மக்களவைத் தேர்தலில் மயிலாடுதுறை பாராளுமன்ற உறுப்பினர் பொறுப்பிற்கு யாம் சார்ந்திருக்கக்கூடிய வீரத்தமிழர் கட்சியின் சார்பாகவும் ஒரு சுயேட்சை வேட்பாளராகவும் டாக்டர் சிலம்பரசன் ஆகிய நான் போட்டியிடுகிறேன். அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, உங்களை எல்லாரையுமே வீடு வீடாக வீதி வீதியாக உங்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் விரும்பினேன். ஆனால் ஒரு ஆளுங்கட்சியாலேயோ இல்லை மாநில கட்சியாலோ தேசிய கட்சியாலோ எதிர்கட்சியாலோ கூட மக்களை சந்திக்க முடியாத ஒரு சூழல் இருக்கும் பொழுது ஒரு சுயேட்சை வேட்பாளராக என்னால் எப்படி சந்திக்க முடியும் என்பதை நீங்களே நினைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு அப்பாற்பட்டும் பல்வேறு மக்களை நேரடியாக களத்தில் நின்று சந்தித்தேன். பல்வேறு பொருளாதார நெருக்கடிகளுக்கு அப்பாற்பட்டும் பல்வேறு இன்னல்களுக்கும் இடர்பாடுகளுக்கும் அப்பாற்பட்டும் நாம் இந்த களத்திலே நிற்பதற்கான காரணம் என்பது ஏதோ இந்த பாராளுமன்றத்தில் போயிட்டு அங்கே கிடைக்கக்கூடிய ஊதியத்தில் பல்வேறு கரைவேட்டி கட்சிகள் போல் நான் மேசை தட்டணும் அப்படிங்கிறதுக்காகலாம் இல்லை. இந்த மக்களுக்காக உண்மையை உழைக்கணும், பாராளுமன்றத்தை போராட்டக்களமாக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தான். எந்த ஒரு சட்டமும் எந்த ஒரு சட்டம் இயற்றப்பட்டாலும் அல்லது எந்த ஒரு சட்டத்தை திருத்தம் செய்ய செய்யணும் அப்படின்னாலும் கூட அது பாராளுமன்றத்தில் தான் செய்ய முடியும். ஆனால் இங்கிருந்து செல்லக்கூடிய எந்த ஒரு உறுப்பினர்களும் இது மக்களுக்கு சாதகமானதா மக்களுக்கு பாதகமானதா, இந்த திட்டம் கொண்டு வரலாமா, இந்த சட்டம் இயற்றப்படலாமா அப்படிங்கிற அக்கறையெல்லாம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்போ சிந்திச்சு பாருங்க, இவங்க என்ன செய்ய போறாங்க? இது வரைக்கும் கிட்டத்தட்ட பல்வேறு மோசக்கார சட்டங்களையும் நாசக்கார திட்டங்களையும் கொண்டு வந்தது யாரு? இதற்கு முன்னால் ஆண்டிருக்கக்கூடிய மத்திய கட்சி, மத்திய அரசு, அதுக்கு இப்போ இருந்துகிட்டு இருக்கக்கூடிய மத்திய அரசு, ஒன்றிய அரசு. இந்த இரண்டு ஒன்றிய அரசுகளும் தான் மாறி மாறி இருந்துட்டு இருக்கிறாங்க. பகிரங்கமாகவே சொல்றேனே, மீத்தேன் திட்டத்திலேருந்து, ஷெல் கேஸ் திட்டத்திலேருந்து, டைட் கேஸ்லேருந்து, கூடங்குளம் அணு உலை பூங்கா அமைக்கிறதுலேருந்து, கல்பாக்கம் அணு உலை பூங்கா அமைக்கிறதுலேருந்து, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மட்டுமே பதிமூன்று அனல் நிலையங்கள் அமைக்கிறதுலேருந்து, கெயில் நிறுவனத்துடைய எரிவாயு குழாய் பதிக்கிற திட்டம், எவ்வளவு மோசமான திட்டங்கள். விவசாய விளைநிலங்களில் போயிட்டு எரிவாயு குழாய் பதிக்கிற திட்டத்தை தான் கொண்டு வந்தாங்க. விவசாய விளைநிலங்களை அழிச்சு தான் எட்டு வழி சாலை ஆறு வழி சாலை அப்படிங்கிறதெல்லாம் போடணுங்கிறாங்க. ஸ்டெர்லைட்டில் கண்ணுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, பதிமூன்று பேருக்கு மேலே சுட்டுக் கொல்லப்பட்டாங்க, ஆயிரக்கணக்கான மீது தடியடி, எக்கச்சக்கமான வழக்குகள் போட்டாங்க. கூடங்குளத்துக்காக போராடும் பொழுது அங்கே சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. எந்த ஒரு போராட்டத்தை எடுத்தாலும் இந்த அரசுங்கிறது என்ன செய்யுது? நம் மீதான அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் இன்னல்களையும் இடர்பாடுகளையும் தொடுத்த வண்ணமே இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த அரசு எப்படி மக்களுக்கான அரசா இருக்க முடியும்? இந்த ஆட்சி என்பது எப்படி மக்களுக்கான ஆட்சியா இருக்க முடியும்? சிந்திச்சு பாருங்களேன். எதுவுமே கிடையாதுங்க. இந்த அரசு என்பது இந்த மக்களை ஏய்த்து பிழைக்கக்கூடிய அரசா இருக்கு. இந்த அரசு என்பது மக்களிடம் வாக்கு பெற்று சுகபோக வாழ்க்கையில் மேலோங்க செய்வதற்கான ஒரு வாய்ப்பை அவர்கள் அமைத்துக் கொள்கிறார்கள். இதுதான் யதார்த்தமான உண்மை. அஞ்சு வருஷம் ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாங்கன்னா ஆயிரம் கோடிக்கு மேலே சொத்து சேர்த்துக்கிறாங்க. எப்படி? யாருடைய பணம்? சாதாரணமாக ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா ஊதியம். ஐயாயிரத்தை விட்டுருங்க, ஒரு லட்சம் ஒரு லட்சம் சம்பளம்னாலும் கூட ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு லட்சம் பன்னெண்டு லட்சம் ஆச்சு. அவங்க ஆட்சி காலம் அஞ்சு வருஷம் அப்படின்னு சொன்னா அறுபது லட்சம் ஆச்சு.
இந்த அறுபது லட்சம் சம்பளத்தை கடந்து பல கோடி ரூபாய்க்கு மேலே அவங்க சொத்துக்கு அதிபதி ஆகிறாங்க அப்படின்னு சொன்னால் இது யாருடைய வரி பணம்? மக்களுடைய வரி பணங்கிறது அவங்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் நாம சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கு. சரியான காலகட்டத்திலும் சரியான சூழலிலும் சரியான தருணத்திலும் சரியான ஒரு வலிமையான ஆயுதத்தை நாம் கொண்டிருக்கிறோம். அந்த ஆயுதம் என்பது இந்த வாக்கு தான். இந்த வாக்கு என்பது சரியான, நேர்மையான, மக்களுக்காக அரும் பாடுபடக்கூடிய, மக்களுக்காக தொண்டாற்றக்கூடிய, மக்களுக்காக போராடக்கூடிய, மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய, மக்களுடைய வாழ்வுரிமையை மீட்கக்கூடிய அனைத்து புரட்சிகர சனநாயக சக்திகளை ஆதரித்து அவர்களுக்கு வாக்கு செலுத்துங்கள். அவர்களுக்கு வாக்கு செலுத்தி அவர்களை ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வாருங்கள். ஆட்சி அதிகாரமும் அங்கீகாரமும் வந்தால் மட்டும்தான் இந்த மக்களுக்காக உண்மையாக உழைக்க முடியும், இந்த மக்களுக்காக உண்மையாக தொண்டாற்ற முடியும், இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்வுரிமையும் பாதுகாத்து மீட்டிட முடியும் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எந்த ஒரு தொகுதியிலும் நடக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையுமே இங்கே முழுமையாக தீர்க்கப்படலை. பால் கட்டணம், மின்சார கட்டணம், பேருந்து கட்டணம், ரயில் கட்டணம், விமான கட்டணம், எல்லா கட்டணங்களையும் உயர்த்தியாச்சு. எல்லா மளிகை பொருட்களுடைய விலையும் உயர்த்தியாச்சு. எல்லா காய்கறி விலையும் உயர்ந்து போச்சு. இங்கு ஒரு விவசாயி தான் உற்பத்தி செய்யக்கூடிய நெல்லுக்கு தாமே விலை நிர்ணயம் செய்ய முடியல. தன்னுடைய வயலுக்கு வச்சிருக்கக்கூடிய பூச்சி மருந்தை குடிச்சது தற்கொலை செய்யக்கூடிய மிக மோசமான சூழலுக்கு இன்னைக்கு விவசாயிகள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. யாம் சார்ந்து இருக்கக்கூடிய பாபநாசம் சட்டமன்ற பக்க தொகுதிக்கு தொகுதிக்கு உள்ளடங்கி இருக்கக்கூடிய திரு ஆரூரான் சர்க்கரை ஆலைன்னு ஒன்று இருக்குங்க. இந்த சர்க்கரை ஆலை நம்பிதான் இங்க சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கரும்பு விவசாயிகளும் இருக்கிறாங்க. அந்த கரும்பு விவசாயிகளுக்கான நிலுவைத் தொகை கொடுக்க முடியாம கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் தொடர் போராட்டத்தில் இன்னைக்கு வரைக்கும் போராட்டம் நடந்து தேர்தல் புறக்கணிப்பை அவங்க மேற்கொண்டிருக்கிறாங்க கரும்பு விவசாயிகள். அப்போ அந்த இன்னைக்கு அந்த நிறுவனம்ங்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு மிக முக்கியமான பிரமுகரான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான கனிமொழியின் வசம் இருக்கிறது. சிந்திச்சு பாருங்க. இந்த கரும்பு அப்பாவி கரும்பு விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய நிலுவைத் தொகை இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. அவங்க மீதான அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் அவங்க மீதான வழக்குங்கிறது தொடர்ச்சியாக அந்த அரசு போட்டுட்டு இருக்கிறாங்க. இது ஒன்றிய அரசான பாஜகவா இருந்தாலும் சரி, காங்கிரஸா இருந்தாலும் சரி, அவங்களும் மக்கள் விரோத அரசாக தான் இருக்கிறாங்க. மாநிலத்தில் ஆளக்கூடிய அதிமுகவாக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, அவங்களும் மக்கள் விரோத அரசாக தான் இருந்துட்டு இருக்காங்க. தவிர மக்கள் ஆட்சியா, மக்களுக்கான ஆட்சியா, மக்களுக்காக நாங்கள் செயல்படுறோம் அப்படிங்கிற நிலைப்பாடுங்கிறத இவங்க ஒருபோதும் எடுக்கிறது கிடையாது. எதிர்த்து கேட்பவர்கள் எல்லாருமே தீவிரவாதிகள், சமூக விரோதிகள், பயங்கரவாதிகள், அவ்வளவுதான். அதற்கு மேல அவர்கள் மீதான வழக்குகள் போட்டு சிறைப்படுத்துறது, தொடர்ச்சியாக நீதிமன்றத்துக்கு அலைகழிக்கிறது. ஒரு சுயேட்சை வேட்பாளர் சொல்றேங்க, என்னுடைய சொந்த ஊருக்கும் என்னுடைய சொந்த ஊருக்கும் அருகில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்திற்கும் இரண்டு கிராமத்தினரே இருக்கக்கூடிய ஒரு சின்ன தகராறு, அங்கே இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கான தகராறு, அந்த ஒரு சின்ன பிரச்சனைகளை சாதி பிரச்சனையை மாற்றி அது மிகப்பெரிய கலவரமாக்குறதுக்கு அரசே முன்னே நிற்கிது. அரசுனா யார் சொல்றேன்? நான் காவல்துறை சொல்றேன். கடைசி வரைக்கும் நான் சமரசம் பேசிக்கிட்டு இருக்கிறேன். என்னுடைய கைபேசி வரைக்கும் அங்கே நுட்பமாக கவனிக்கப்பட்டுச்சு. அதனால் நான் சொல்கிறேன், ஆதாரப்பூர்வமே சொல்கிறேன், கடைசி வரைக்குமே இரண்டு சமூக உழைக்கக்கூடிய மக்களையும் ஒரு சாதியால் பிரிக்காதீங்க. சாதியால் பிரித்து அவங்களுக்குள்ள சண்டைகளை உருவாக்காதீங்க. தருமபுரி போன்ற, மரக்காணம் போன்ற, பொன்பரப்பி போன்ற ஒரு பெரிய சாதிய கலவரத்தை மறுபடியும் உருவாக்காதீங்க. ஏன்னா ஒரு பகுத்தறிவுள்ள சமூகத்தை கட்டமைக்க வேண்டிய தேவை இருக்குது நமக்கு. ஒரு கல்வியில் முன்னேற்றம் அடையக்கூடிய, ஒரு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு வளர்ச்சியடைந்த நாடை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு கிராமங்களும் வளர்ச்சி அடைய வேண்டிய தேவை இருக்குல்ல. அந்த கிராமப்புற பகுதிகளில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இடத்துல சாதி வெறியையும் மத வெறியையும் உண்டு பண்ணி மிகப்பெரிய கலவரத்தை உண்டு பண்ணக்கூடிய நிலையை தான் இன்னைக்கு இந்த அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது போல தான் இந்த சாதி கலவரத்தை ஏற்படுத்தி கடைசி வரைக்கும் சமரசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் பத்தொம்போது பேர வழக்கு, பத்தொம்போது பேர் மேலே வழக்கு, நான் உள்பட. ஏமலையே கேட்டால் என்ன சொல்கிறாங்க, அரசு பணியை செய்ய விடாமல் தடுத்தேனாமான. ஏன் கடைசி வரைக்கும் ரெண்டு சமூக மக்கள், சம ரெண்டு உழைக்கக்கூடிய மக்கள் சண்டையிடக்கூடாது, சமரசம் பேசணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். கடைசி வரைக்கும் சமரசம் பேசணும்னா இந்த அரசு பணி வந்து செய்ய விடாமல் தடுத்தேன்னா அப்போ அந்த அரசு என்ன செஞ்சிச்சு, இங்கே கலவரத்தை உண்டு பண்ணணும்னு நினைச்சிருக்கு. அப்படித்தானே பொருள், அப்படித்தானே இங்கே நிலைப்பாடு இருக்கு. கிட்டத்தட்ட அதில் பத்து நாட்களுக்கு மேலே என்னை முடக்கி, அதற்கு பிறகு பிரச்சாரத்திற்கான வாகன அனுமதி கேட்டு நான் ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறேன். அப்படி விண்ணப்பிக்கும் பொழுது ஒன்பதாம் தேதி எனக்கு அனுமதி கொடுக்கணும், பன்னிரெண்டாம் தேதி கொடுக்குறாங்க. பன்னிரெண்டாம் தேதி வரைக்குமே தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய தாலுகா ஆஃபீஸுக்கு பேசுகிறேன், ஆர்டிஓ ஆஃபீஸில் பேசுவேன், கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் பேசுகிறேன். எனக்கு அனுமதி கொடுங்க, பிரச்சாரத்துக்கு குறுகிய நாட்கள் தான் இருக்குது, நான் ஆறு சட்டமன்ற தொகுதியும் பயணிக்க வேண்டிய தேவை இருக்குது, ஆனால் எந்த இடத்துல என்னால் பயணிக்க முடியல, அதனால் உடனடியாக எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த டி ஆர்டிஓட்ட பேசுங்க, இந்த ஆர்டிஓட்ட பேசுங்க, இந்த தாலுகா ஆஃபீஸில் பேசுங்கன்ட்டு அடுத்து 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 பல்வேறு அலைகழிப்பு. என்னுடைய முகவரையும் தொடர்ச்சியாக நான் கலெக்டர் ஆஃபீஸ் அனுப்பிச்சிட்டே இருக்கிறேன், அங்கேயும் போகிறாங்க. அதுக்கு அடுத்து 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 அங்கேயும் அலைகழிப்பு, நீங்கள் ஆன்லைனில் தான் போய் பார்க்கணும், இங்கே நேரில் பண்ணக்கூடாது இப்படின்னு சொல்லி சொல்லி பல்வேறு அலைகழிப்புக்கு அப்பாற்பட்டு நான் இந்த தேர்தலை புறக்கணிக்க போகிறேன்னு நான் சொன்னதுக்கு பிறகு பத்து நிமிஷத்தில் பதறி அடிச்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு ஒரு வாகனத்துக்கு அனுமதி கொடுத்தாச்சுங்கிறாங்க. அதற்கு பிறகு இந்த வாகனத்தை பல்வேறு பொருளியல் நெருக்கடி, இந்த பொருளியல் நெருக்கடிக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு வரைக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய பாபநாச சட்டமன்ற தொகுதி முழுக்க கூட என்னால் பயணிக்க முடியல. ஆனால் எனக்கு ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் கணிசமான வாக்கு இருக்கு. ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் என்னை நேசிக்கக்கூடிய சக்திகள் இருக்கிறாங்க. ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் நான் தொடர்ச்சியாக பல்வேறு போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் பொதுக்கூட்டங்களையும் நடத்தி இருக்கிறேன். இந்த மீத்தேன் எரிவாயு எடுக்கும் திட்டத்துக்காக கதிராமங்கலத்திலே பல்வேறு முறை பயணிச்சிருக்கிறேன். அறுநூறு கிராமங்களை நோக்கிய ஊர்தி பரப்புரை பிரச்சாரத்தை நான் மேற்கொண்டிருக்கிறேன். மீத்தேன் திட்டத்தில் கிட்டத்தட்ட பல்வேறு முறை நாங்கள் திண்ணை பிரச்சாரங்கள், பேருந்து பிரச்சாரங்கள், ரயில் பிரச்சாரங்கள், வீதி வீதியாக வீடு வீடாக திண்ணை பிரச்சாரங்கள்லாம் செஞ்சிருக்கிறோம். அவ்வளவு அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் மின்னல்களையும் வழக்குகளையும் எதிர்கொண்டு மறுபடியும் இந்த களத்தில் நாங்கள் நின்றுட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது எம்மை நேசிக்கக்கூடிய சக்திகள், ஒரு நட்பு வட்டாரங்கள், உறவினர் வட்டாரங்களில் கூட நேரடியாக மக்களை சந்திக்கிறதுக்கு என்னை அலைகழித்து அலைகழித்து நேரடியாக சந்திக்க முடியாத ஒரு சூழலை தான் நான் இந்த காணொலி பதிவு உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன்.
இந்த காணொளி பதிவை நேரடியாக உங்கள் வீடு தேடி, உங்கள் இல்லம் தேடி, உங்களை நாடி நேரடியாக நான் வந்தது போலவே ஏற்றுக்கொண்டு நான் இந்த களத்திலே மீண்டும் மீண்டும் போராடுவதற்கு நீங்கள் உற்சாகம் அளிக்க வேண்டும் என்று தான் நான் கேட்கிறேன். எனக்கு பதவிங்கிறது முக்கியம் கிடையாது. இதை நான் பதவியாக பார்க்கறதே கிடையாது. இது ஒரு பொறுப்பு, மக்கள் எமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பு. இன்னைக்கு வரைக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் என்பதை பதவியை தான் பார்க்குறாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் என்பது பதவி அல்ல, மக்கள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பொறுப்பு. அந்த பொறுப்பை பொறுப்பாக இருந்து செய்ய வேண்டிய தேவை, பொறுப்பும் கடமையும் நம்மள்கிட்ட இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி பல்வேறு அலைகழிப்புக்கு அப்பாற்பட்டு தான் இந்த காலத்தில் நின்றுட்டு இருக்கிறோம். நம்ம ஆட்சிக்கு வந்துட்டு நாம் எங்களை நீங்கள் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நான் அதை செஞ்சிருவேன், இதை செஞ்சிருவேன், அப்படி செஞ்சிருவேன், இப்படி செஞ்சிருவேன்ட்டு இந்த ஆளுங்கட்சி போல, தேசிய கட்சி போல, மாநில கட்சிகள் போல, இந்த கட்சிகள் போலலாம் நான் வந்து வாய்ச்சவடால்கள்லாம் விட மாட்டேன். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கான கூட்டத்தொடர்கள் கூட்டத்தொடர் நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் நாடாளுமன்ற அவைக்கு போகிறதோட சரி, அதற்கு பிறகு நாம் சார்ந்திருக்கிற தொகுதியில் தான் இருப்பேன். சிலம்பரசன் எங்கே இருக்கிறாருங்க, இந்த எம்பி எங்கே இருக்கிறாருங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா நேரடியாக சொல்லுவேன். மக்களே சொல்லுவாங்க, நான் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த இந்த பக்கத்து ஊரில் அங்கே போயிட்டு அந்த மக்களோட மக்களாக கஞ்சி குடிச்சிட்டு உட்காந்துருக்கிறாருங்க, இந்த பக்கத்தில் நூலகத்தை இப்போ தாங்க திறந்து வச்சாரு, இப்போ தாங்க அந்த கல்வி நிலையத்தை திறந்து வச்சு அங்கே படிச்சுட்டு இருக்கிறாரு, இங்கே தாங்க இருக்கக்கூடிய மாணவர்களோட அந்த விளையாட்டு திடலில் நின்று ஊக்கப்படுத்திட்டு இருக்கிறாரு இப்படின்னு சொல்லிட்டு மக்களோடு மக்களாக இணக்கமாக இருப்பேனே தவிர, என் தொகுதியை தாண்டி கடந்து எங்கும் போக மாட்டேனே தவிர, இவர்களைப் போல அங்கே மேசை தட்ட போவதோ அல்லது இருக்கக்கூடிய மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடிப்பதோ, மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடித்து என் குடும்பத்தை மட்டுமே வளப்படுத்திக் கொள்வதோ அப்படிங்கிற நிலை என்பது ஒருபோதும் இருக்காது. மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறேன், மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறேன், மக்களுக்காக வழக்கு பெற்றிருக்கிறேன், மக்களுக்காக சிறை சென்றிருக்கிறேன், மக்களுக்காக நீதிமன்றத்தில் என்னுடைய பாதி நாட்களை தொலைத்திருக்கிறேன், மக்களுக்காகவே என் குடும்பத்தை நான் தியாகம் செய்திருக்கிறேன். அதற்கு பிறகும் கூட இன்று மக்கள் பணியாற்றவே உங்கள் முன் நான் நின்று கொண்டிருக்கிறேன். ஆகவே அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, எனக்கு இதய துடிப்பளவி சின்னத்திலே வாக்களித்து, இந்த என் தோளில் கிடக்கு பார்த்தீங்களா, இதய துடப்பில் இதய துடிப்பளவி ஸ்டெத்தஸ்கோப் அப்படிங்கிறது, இந்த இதய துடிப்பளவி சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என வேண்டுமென்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறேன். அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, படித்தவர்களை நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சின்னத்தை பார்த்து நம்ம ஓட்டு போட்டுட்ருக்குறோம் இல்லைங்களா? கை சின்னம், அதுக்கு பிறகு உதயசூரியன் சொல்லிட்டு ரெட்டலைன்னு சொல்லிட்டு இப்படி இருக்கக்கூடிய சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுறதை விட நல்ல எண்ணத்தை பார்த்து ஓட்டு போடுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். உழைக்கக்கூடிய மக்களுக்காக உண்மையாக போராட காத்திருக்கிறேன். அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, எனக்கு இதய துடிப்பளவை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யும் என்று வேண்டும் விரும்பி கேட்டுக்கொண்டு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.